கலகம் பண்றது, கோல் சொல்றது, புறம் கூறுகிறது, மற்ற ஊழியர்களை பரிகசிக்கிறது, மற்ற ஊழியர்களை குறித்ததான விமர்சனம் செய்கிறது, மற்ற ஊழியர்களை குறித்ததான கருத்து வேறுபாடுகளோடு பேசுகிறது. அவன் செய்கிற ஊழியத்தில் கால்வாசி நம்ம செய்ய முடியுமா? அந்த ஊழியத்தை எளிதில் குற்றப்படுத்துகிறோமே, பெரிய ஊழியமாக இருக்கட்டும் சின்ன ஊழியமாக இருக்கட்டும், கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிப்பார். இப்படி பேசுகிறதுனால எந்த மனுஷனுடைய வளர்ச்சியை குறைவுபடுத்த முடியாது. கையின் பிரயாசம் இல்லை. ஏன் தொழில்நுட்ப படிப்பு கொடுக்குறோம், அது படிக்காத, அது பார்த்த ஒரு தொழில்நுட்ப படிப்பு இல்லாமல் பி இல்லாமல் அப்புறம் எம்பிஏ படிக்கிறான் பையன், அதுக்கப்புறமும் படிக்கிறான், பொண்ணும் படிக்குது. ஆனால் அந்த அளவுக்கு குடும்ப வாழ்க்கையில் பிரகாசிக்கிறது இல்லை. இந்த பணத்தை வச்சு, இந்த பணத்தாலே பிரச்சனை வருது. விவாகரத்தே படித்த பசங்க தான் அதிகமாக போகுது. எத்தனை டிகிரி வச்சுருக்கானோ அதெல்லாம் வச்சு குடும்பத்தை கட்டி எழுப்புன்னு சொன்னால் அத்தனையும் வச்சு குடும்பத்தை முதல் மாலை உடச்சிட்டு வரான். ஏன்? ஞானம் இல்லை, கூடுதல் ஞானம் இருக்குது, கிருபை இல்லை. ஏன் கிருபை இல்லை? தேவ பயம் இல்லை. ஏன் தேவ பயம் இல்லை? அதை பேசுகிற இடத்துல இவன் காணப்படுறது இல்லை. குத்துது மனசு. இயேசு ஆசீர்வதிக்கிறார், இயேசு அன்பா இருக்கிறார், இயேசு நல்லவர், இயேசு உங்களுக்கு அற்புதம் செய்கிறார். யார் இல்லைன்னு சொன்னது? என்ன அற்புதம் நடக்குது உனக்கு வாழ்க்கையில்? இருக்கிற ரட்சிப்பை இழந்து விடுகிறாயே, சியோன் குமார்த்தியே நீ சேர்ல போய் விழுந்து விடுகிறாயே. இந்த வேத பாடத்தில் நீங்கள் மாறு காலத்தின்படி போதகராக வேண்டிய நீங்க, காலத்தின்படி போதகராக வேண்டிய நீங்க, பலமுன்னு ஆகாரத்தை உண்ண வேண்டிய நீங்க இன்னும் பால் உண்ணுகிற குழந்தைகளே போல் இருக்கிறீர்கள் என்று வேதம் சொல்லுது. பிரியமான தேவனுடைய ஜனமே, இந்த நாளில் புரிந்து கொள்ளுங்க. எதிர்பாளர் இடத்துல பேசுகிற பொழுது தேவ பயம் இருக்கணும். யாரானா இருக்கட்டும், கல்யாணம் ஆனவங்களா இருக்கட்டும், கல்யாணம் ஆகாதவர்களாக இருக்கட்டும், பேச தேவையா? அந்த பேச்சு தேவையா? ஆகாத சம்பாஷணை இருக்கிறதுக்கு எடுக்கும். ஆமாம், தலைகுனியை உண்டு பண்ணிட்டுறோம். உங்களுக்கு ஆகாத சம்பாஷணை, உங்களுக்கு தேவ பயம் இல்லாத வாழ்க்கை. இதெல்லாம் வெட்டுறேன் குத்துறேன்றது, பட்டயத்தை தூக்குறேன்றது, இதெல்லாம் தேவநாமம் தரிக்கப்பட்டது மட்டுமில்லை. ஆலயத்துக்குள்ளே வருதுகிறோ, கொஞ்சம் துளுத்துக்கிறோம். பிறகு பிரச்சனைகள், உபத்திரவங்கள், நோய்கள், பாடுகள், வேதனைகள், கடன், கண்ணீர், கம்பளை, சாபங்கள், ஆசிரம் மாறின உடனே சந்திக்கிற சமுதாய பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள் எல்லாவற்றிலும் இவர்களுடைய துன்மார்க்கம், இவர்களுடைய பணபலம், இவருடைய ஆள்பலம் எல்லாவற்றையும் வெளிப்படுத்த பார்ப்பாங்க. முதல்ல அவர்கள் எப்படி உள்ளே வந்தார்கள், செங்கல் அறுத்து கொண்டிருந்த பொழுது எப்படி அடிமைத்தனத்தில் காணப்பட்டு இஸ்ரவேல் புத்திரர்கள் இருந்தார்கள் என்பதை அவர்கள் மறந்து போய்விட்டாங்க. மோசேக்கே எதிர்த்து வருகிறாங்க. அது போல நீங்கள் ஆலயத்துக்கு எதிர்த்து வருகிறீர்கள் என்ன சொல்லலை, உங்கள் சரீரமாக ஆலயத்துக்கு எதிர்த்து நீங்கள் போராடி கொண்டிருக்கிறீங்க. இன்னும் ரகசிய பாவங்க.